ஐ இவங்கெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க ஆசைப்படுறாங்க நான் விவேகானந்தராக பறக்கிறேன் அரசியல்வாதியாக பறக்கிறேன் சொல்றாங்க அதெல்லாம் அடுத்த பறவியில் தானே இந்த பறவியில் என்னத்தை சாதிச்சாங்க நம்ம நம்மளா இருந்து சந்தோஷப்பட்டு வாழணும் அதுக்கு நான் ஒரு கவிதை சொல்கிறேன் சார் நேற்று என்பது உடைந்த பானை நாளை என்பது மதிமேல் பூனை இன்று என்பது கையில் உள்ள வீணை அந்த வீணை மீட்க தெரியாதன பற்றி நம்ம எதுக்கு சார் கவலைப்படணும் கஷ்டப்படணும் வேதனைப்படணும் என்ன பாருங்க நான் எவ்வளோ அழகா இருக்கேன் நானே இவ்வளோ அழகா நானே இவ்வளோ அழகுனா எங்கள் அம்மா எங்கள் அப்பா என் தம்பி ஏங்க சார் நீங்கள் இங்க இருக்கிற எல்லாரும் எவ்வளோ அழகு சார் நான் அந்த அழகான என்ஜாய் சார் ஐயா இப்ப ரோட ஒரு தோல் கிடக்குது மனசே மூணு விதமா சிந்திப்பான் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு போறவன்னு இருக்கிறியா யாரும் வழுக்கி விழுந்துட சொல்லி அதை எடுத்து ஓரமா போடுறவன்னு இருக்காங்கல சார் எனக்கு தேவை அந்த எடுத்து ஓரமா போடுறவனோட எண்ணம் தான் சார் எனக்கு தேவை

மிஸ் அடிச்சாத வெளியில நிக்க வச்சிட்டாங்க அப்ப இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணுச்சு தெரியுமாங்கய்யா அது கட்டறதுக்காக ஸ்கூல் பீ ஸ்கூல் கொண்டு வந்திருந்துச்சு ஐயோ நம்ம ஃப்ரெண்ட வெளியில அடி வாங்கி நிக்க வச்சிட்டாங்களேன்னு சொல்லி அதோட ஸ்கூல் பீஸ் எடுத்து கட்டிச்சிங்க ஐயா வீட்ல போய் அடி அடிச்சாங்க அவங்க அம்மா ஏன் நான் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்துச்சு நான் கேட்டே ஏன்டே இப்படி போய் சொல்லி உங்க அம்மாட்ட அடி வாங்குறேன்னு அப்ப அது என்ன சொல்லுச்சுங்க தெரியுமாங்க ஐயா எங்க அம்மா அடிச்சது எனக்கு அடியா தெரியல சந்தோஷமா தான் தெரிஞ்சுச்சு பாப்பா என் பிரண்டு ஒரு தெரிக்கா ஏய் ஸ்கூல் பீஸ் கட்டணும்டா சொல்லிட்டு எங்க அப்பா கிட்ட இருந்து நூத்தி ரூபா வாங்கிட்டு வந்தேன் அதை வாங்கி டேய் ஸ்கூல் பஸ் கட்ட ஒரு வாரம் இருக்கு அப்புறமே கட்டிக்கிறோம் சொல்லிட்டு அந்த பீஸ கூப்பிட்டு கொடுத்து ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போய் மொண்டியால் போட்டு டீச்சர்ட்ட வை வாங்கணுமா அண்ணா நீங்க அப்படி இருந்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டு உங்களை மாதிரி இருப்பா இருப்பான் கம்மனை உட்காருங்கண்ணா

நான் ஒரு அடி வாங்கனது வச்சு அந்த பிள்ளை எவ்வளவு சந்தோஷப்பட்டுச்சா அப்ப நான் இனிமேல் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க தான் ஒரு ஊர்லங்க ஐயா அரியக்குடி ராமானுஜர்ன்னு ஒருத்தர் இருந்தாரு அவரோட குரு வந்து அவருக்கு ஒரு மந்திரம் சொல்லி தந்தாரு சொர்க்க வசலுக்கு அதை இது நீ உன் மனசுக்குள்ளயே வச்சுக்கணும்டா வெளியில ஆட்டியும் சொல்ல கூடாது சொன்னால் உன் தலை வெடிச்சிருன்னு சொன்னார் அப்படியே நடந்து திருகோஷூர்னு ஒரு ஊருக்கு போனார் அந்த ஊர் கோயில் கோபுரத்து மேலே பெரிய கோயில் கோபுரத்து மேலே ஏதின்னு ஜனங்களே இங்கே வாங்க சொர்க்க வாசலுக்கு போகிற மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் அவங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்க இவர் சொல்ல போறான்னு தெரிஞ்சோன்னே அவரோட குரு அங்கே வந்துட்டாரு டேய் நான் உனக்கு என்னடா சொன்னேன் இந்த மந்திரத்த நீ வெளியில சொன்னினா உன்னோட தலை செதறியிரு நான் சொன்னேன்லடா அதே மீறி எப்படா நீ சொல்லான்னு அவரோட குரு கேட்டாரு அதுக்கு அந்த அரியகுடி ராமானுஜர் என்ன சொன்னார் தெரியுமாங்க ஐயா நான் ஒரு ஆள் கஷ்டப்பட்டாலும் இத்தனை பேர் சொர்க்க வாசலுக்கு போறாளுங்க ஐயா அதாங்க ஐயா எனக்கு வேணும்னு சொன்னாருங்க ஐயா அதே தான் அதே தான் நம்மளும் நம்மளும் சந்தோஷமா வாழணும் அடுத்தவங்களையும் சந்தோஷமா வாழ வைக்கணும் அதே சந்தோஷத்துல நம்மளும் வாழணுங்க ஐயா இப்போ நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க சின்ன வயசுலேருந்தே ஊருக்கு புள்ள வடிக்கிற வரையான் புல் பிடிக்கிற வரையான்னு நம்ம பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்க அந்த புல் பிடிக்கிறவன் என்ன சரி மாசுங்க சரியா அந்த குழந்தையை பிடிச்சிட்டு போய் நல்லா சூடு போட்டு நல்லா இருக்கிற குழந்தைகளோட கையை அப்படி மடக்கி ஒரு கட்டை போட்டுவிட்டு செவப்பு கலர் சாயத்தை ஊற்றி விட்டுறியான் அங்கே போய் என்ன சொல் போய் ஆண்டவர் கோயில் நின்று பிச்சை எடுத்துட்டு வாடா எனக்கு அந்த காசு தந்துடுறான்னு சொல்லிடுறான் அப்ப நல்லா இருக்கிற குழந்தைகளை அப்பேற்பட்ட மனிதர்களை உலகத்துல படைக்காதீங்க பிரம்மா இப்போ எனக்கு ஒரு பிறந்தநாள் நாள் வருதுங்க நம்ம மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைகளை நிறைய பேரை பார்த்திருப்போம் பழனி கோயிலுக்கு வந்து அப்பனே முருகா இது நீயேதான் எனக்கு கொடுத்த குழந்தை அந்த குழந்தைக்கு நான் உனக்கு மொட்டை அடிச்சு இது ஓம் தான் நான் இதை இங்கேயே விட்டுட்டு போயிடுறேன்னு சொல்லிடுறாங்க அப்படியே கோயிலுக்குள்ள சாமி மரமாய் போய் அந்த குழந்தைகள்லாம் நழுவு விட்டு போயிடுறாங்க பாவம் ஒண்ணுமே இல்லாத அந்த குழந்தைகளை அப்படி விட்டுட்டு போய் அவங்க படுற பாடம் நீங்க பாத்துருக்கீங்களா சார் அப்படியே தலையை பிச்சு போட்டுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி போனாங்க நம்மெல்லாம் சார் நம்ம அழுகணும்னா நம்ம அம்மா மணியில படுத்து அழுகுறோம் நம்மளுக்கு சோகம்னா நம்ம அம்மா மணியில படுத்து அழுகுறோம் நம்மளுக்கு நம்ம அம்மா எப்படி தலை சீவி அலங்காரம் பாக்குறாங்க பொட்டு வச்சு எல்லாம் நம்ம எவ்வளவு அழகா இருக்கணும் இத்தனை பேர் மதியில நம்ம புள்ள அழகா இருக்கணும்னு சொல்லி நம்ம அம்மா நினைக்கிறாங்கல்ல சார் அவங்க அம்மா நான் நினைக்க முடியுமா சார் அப்படியே திக்காலுக்கு ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுறாங்கல்ல சார் ஒரு அண்ணனை பார்த்தேன் சார் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாங்க சார் நம்மள என்ன பண்ணுறோம் ஒரு நோம்பி வந்தாலும் ஒரு பிறந்த நாள் வந்தாலும் பத்தாயிரம் ஆயிரம்னு சொல்லி போட்டு புது ட்ரெஸ் வாங்கி நல்லா ஜாலியாக நடந்து போகிறோம் அவங்களால அப்படி போட முடியுமா சார் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதை நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும்ல சார் இப்போ அந்த குழந்தையை பார்த்தோன்னே நான் நினைச்சேன் சார் எனக்கு இப்போ பிறந்தநாள் வருது சார் எனக்கு எங்கள் அம்மா அப்பா ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் தர்றதா அந்த ஊடமுள்ள குழந்தைகளுக்கு நான் தருவேன் சார்

எனக்கு என்ன முருகனை இறங்கி வந்து மாதிரி இருந்தது அந்த குழந்தை சொல்கிற மாதிரி எத்தனை பேர் பழனி கோயிலுக்கு வரவங்க ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் மனநிலை சரியில்லாத குழந்தைகளை வீட்டில் வச்சு பாதுகாக்க முடியலன்னு மொட்டை அடிக்கிற மாதிரி அழைச்சிட்டு வந்து அந்த பிள்ளைங்களை அனாதையாக அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க சார் முருகன் பார்த்துப்பான்னு என் அப்பா முருகனை பார்த்து எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டதுக்காக அந்த அப்பா அப்பான்னு கூப்பிட்டதே தப்பா முருகன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் அனாதையாக விட்டுட்டு போயிடுறாங்க அத்தனை குழந்தைங்க அனாதியாக நிக்குது அதாவது சின்ன குழந்தைங்களாவது யாராவது பெற்றவங்க பார்த்துட்டு பிள்ளையா நினச்சி வளர்க்கக்கூடிய நல்ல தாய்மார்கள் இருக்காங்க சில குழந்தைங்களோட கை காலெல்லாம் உடச்சி ஊனமாக்கி அதில் வந்து ரத்தம் ஊத்துற மாதிரி சாயத்தை ஊற்றி பிச்சை எடுக்க விடுறான் அந்த குழந்தையெல்லாம் ஊனமாக்கிடுறானோ கொஞ்சம் வயசு வந்த மனநிலை குன்றிய பெண்களை குழந்தைங்க விட்டு போகணுன்னு அந்த பெண்களை கூட சில இதயம் இல்லாத பாவிங்க கற்பழிச்சு அந்த மனநிலை தெரியாத அந்த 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 பெண்ணே ஒரு குழந்தை அவ கையில் குழந்தையை கொடுத்தோன்னு அவ அந்த கையில் அந்த குழந்தையை வச்சுக்கிட்டு அப்படியே நடுத்தரில் நிலாதரோ நிற்கிறாள் யார் சார் இதெல்லாம் எங்க போய் சொல்கிறது யோசிச்சு பாருங்க ஒரு மனநிலை இல்லாத சரியில்லாத ஒரு குழந்தைன்னா அதை வளர்க்குறது நம்மளோட கடமை கஷ்டம்தான் ஏதாவது அநாந்த ஆசிரமத்தில் விடுங்க இதை போன்ற கருணையோடு பேசக்கூடிய குழந்தைகளின் வாழ்க்கை அப்பன் முருகன் கொடுப்பான் ஆனாலும் இதய மற்றவர்களே நீங்கள் இப்படி செய்யாதீர்கள் என்பதைத்தான் இந்த சன் டிவி அரங்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் பொண்ணு உன்னுடைய பிறந்த நாளை கூட நான் கொண்டாட மாட்டேன் அந்த குழந்தைகளுக்கு நீ ஆயிரம் ரூபாய் சொன்னதை பார்க்கும் போதாவது பணம் படைத்தவர்கள் இந்த உலகத்தில் பணம் படைத்தவர்களாக பிறந்தால் மட்டும் போதாது நல்ல மனம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்று இதை போன்று மனநிலை குன்றியவர்களுக்கும் அநாதை குழந்தைகளுக்கும் அவர்கள் அள்ளி வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கியதற்காக உன் பிஞ்சு இதயத்தை பார்த்து நீ இருக்கும் திசையை பார்த்து சார் நானும் என் ஃப்ரெண்டு கோபாலும் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஒன்றா படித்தோம் ஒரே பெஞ்சு பக்கத்துல பக்கத்துல உட்காருவோம் அவ்வளோ நெருக்கம் பாருங்க பரிச்சை வந்துச்சு பரிச்சை எழுதிட்டு வீட்டுக்கு போனேன் ஏ மகனே எத்தனாவது ரேங்கடான்னு கேட்டாரு இப்பா ஃபஸ்ட் ரேங்கு தான்ப்பா அப்படின்னே அப்ப கோபால் எத்தனாவது வரேங்கடா இப்பா கோபாலும் ஃபஸ்ட் ரேங்கு தான்ப்பா அப்படின்னேன் ஒன்னே அதே பிற ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும் குர்ரா ரேங்கார்டுன்னு பார்த்தாரு பார்த்துட்டு அஞ்சு பத்து ரெண்டு மூணு எடா கூ மொத்தத்தையும் குண்டாலும் முப்பத்தஞ்சு வரலையாடா நீ எப்படி ஃபஸ்ட்டுண்ண இல்லைப்பா கோபாலே முன்னாடி இருந்து ஃபஸ்ட் எங்க நான் பின்னாடி இருந்து ஃபஸ்ட் எங்க பானு உடனே எங்கள் அப்பாவுக்கு வந்துச்சு பாருங்க கோபம் இவ்வளோ பெரிய குச்சி எடுத்து அடித்து முதுகு தோலெல்லாம் பேத்துட்டாரு இதுவே ஒரு அமெரிக்காவாக இருந்தால் என் மேலே கை வைக்க முடியுமா ஒரே போனுதேன் தூக்கி உள்ளே ஓட்டுருவாங்க

ஒரு பாவ செயல் அரையாண்டு ஒரு பெருங்குற்றம் முழு ஆண்டு மனித தன்மையற்ற செயல் எழுதி வச்சிருப்பா சார் அவ்வளவு கஷ்டம் சார் ஒரே தொல்ல சார் இங்கெல்லாம் காலேஜ் டிகிரி வாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா ரெண்டாயிரத்தி எண்பத்தோர் கிளாஸ் அட்டன் பண்ணணுமா ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு நாள் காலேஜுக்கு போகணுமா இரநூத்தி பதினொன்று அவர் சாப்பிட்ல அப்படி நூற்றி முப்பத்தி ரெண்டு இன்டர்னலு நாற்பத்தி நாலு எக்ஸாமு பதினஞ்சு வயதாக நாலு வருஷம் எட்டு செமஸ்டர் கடைசியில் கொடுக்கறது ஒத்த டிகிரி சார் நிமிஷம் அண்ணா நீங்க இன்ட்டர்னு தான் கணக்கு போட்ட நேரத்தில் உட்காந்து படிச்சா என் நேரம் முன்னேறி இருக்கலாம் அண்ணா ஆனா அங்கெல்லாம் பாருங்க படிக்காமயே ஏரோப்ளேன்ல ஒரு யான் கப்பலில் ஒரு யான் நம்ம இன்னும் மாட்டு வண்டியில சார் போய்கிட்டு இருக்கோம் அண்ணா படிப்பு

மதுரையில இருந்து தேனி போகுமா தேனியில இருந்து திண்டுக்கல் இதெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியில பாத்தீங்கன்னா மெட்ராஸுக்கு ஒரு ரவுண்டு போகுமா பொண்டாட்டிக்கு வாத்தியாருக்கு சண்டை வந்திருக்கான் பொண்டாட்டி வீட்டுல வாத்தியாரை கழிச்சிருக்கான் வாத்தியார் ஏன் பேப்பரை கழிச்சிருவாரு தம்பி ரமேஷ் ஓ முன்னாலே உன் பறிச்ச பேப்பரை திருத்தினாலும் நீ வாங்குற மாதிரி பதிமூணு தான் அதை எங்க திருத்தினா என்ன படிக்கவா ஓட கிளாஸ்ல கிளாஸ்ன்னு ஒரு வச்சிருப்பாங்க பாருங்க பொண்ணுங்கள்லாம் அந்த பக்கம் பையங்கள்லாம் அந்த பக்கம் நடுமை பாடர் வேற இப்படிலாம் இருந்தால் எங்க சார் வரும் ஆனால் அங்கெல்லாம் பாருங்க ஒரு பெஞ்சில் அங்கிட்ட ஒரு பிகரு இங்கிட்ட ஒரு பிகரு நடுமை உட்காந்துட்டு குஜாலாக படிக்கலாம் சார் இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பிகரா சார் பூரா சப்ப பிகர் சார் ஆனா அங்கெல்லாம் பாருங்க அங்கெல்லாம் பாருங்க சப்ப மூக்கா இருக்கும் மூக்கு மேல நான் லாரி போன மாதிரி இருக்கும் ஆனா என்ன பிகரு என்ன ஆளுவே பிறந்தா சார் அங்க பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார் நம்ம ஊர்ல பஸ் ஸ்டாண்ட்ல நின்று ஒரு பிள்ளைய பார்த்து ஹாய் என்னன்னா என்ன மறு நிமிஷமே மஜத்தாலி எடுத்து கட்டாண்டிருவேன் ஆனா அங்கெல்லாம் ஆய் சொன்னா ஹாய் சொல்லுவாங்க ஆய் சொன்னா முத்தம் கொடுக்குறாங்க சார் காதலிச்சு பண்ணிய கல்யாணம் பண்ணணுமா ஆனா அங்க கல்யாணமான பொண்ண கூட காதலிக்கலாம் சார் இதெல்லாம் பாத்ரூம் ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க பாக்காத ரூமுக்கு பேர் பாத்ரூம் வா சார் ஆனா அங்கெல்லாம் என்னென்ன பாத் இருக்கு தெரியுமா ஆயில் பாத் இருக்கு சன் பாத் இருக்கு நம்ம அக்க மக்கள்லாம் காலையில எட்டு மணிக்கு ஒரு கர்ச்சி இப்ப ரெண்டா கிழிச்சு ஜக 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 ஜகன் போவாங்க சார் அங்க பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார் இதெல்லாம் பாருங்க நம்ம எல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கல்யாணம் பண்ண முடியுது அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க ரெண்டு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் ஏங்க என்னன்னு கேட்குறீங்களா ஒன்று முத கல்யாணம் உயிரோடு இருந்தால் அறுபதாம் கல்யாணம் ஆனால் அங்கே இந்த அனைத்து ஒரு பேப்பர் படித்தேன் சார் எண்பத்தாறு வயசு கிழவேன் கலையெல்லாம் ஆடுது எழுபத்தாறு கல்யாணம் பண்ணியிருக்கான் கொடுத்து வச்சவன் சார் கொடுத்து வச்சவன் பிறந்தா அடுத்த ஜென்மத்தில் அமெரிக்காவில் போய் பிறக்கணும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த கிழவனுக்கு பேரனா வாச்சி பிறகு தம்பி ரமேஷ் வெளிநாட்டில் எழுபத்தஞ்சு கல்யாணம் பண்ணாலும் பிள்ளைய நாலு தான் இருக்கேன் ஆனால் இங்கே ஒரு கல்யாணம் பண்ணாலும் ரெண்ட்ரை டச்சம் போயிடுதே அங்கெல்லாம் சிக்கலாக இருக்குது என்னப்பா அங்கே போனால் நிறைய கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன் ஆமாம் சார் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் அங்க போனா அமெரிக்கா அமெரிக்கான்ற இங்க இந்தியாவில் இருந்தீங்கன்னா இந்திய கலாச்சாரம் தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் கல்யாணம் பண்ணான்னா ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டி இருப்பா அங்க கல்யாணம் பண்ணா ஓம் பொண்டாட்டி பிரிட்ஜை திறந்தா நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கும் மிஞ்சி மிஞ்சி போனால் ட்ரிங்க்ஸ் இருக்கும் தண்ணி இருக்கும் ஆனால் அங்கெல்லாம் பாருங்க திறந்தா பீர் இருக்கும் இருக்கும் பாருங்க சித்தப்பா வீட்டில் பன்னெண்டுக்குள்ளே அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் அவங்க வீட்டுலயும் பிரிட்ஜு இருந்துச்சு கீர் பீருமான்னு டப்புன்னு கதவை திறந்த பாருங்க உள்ள கடைசி போய படுத்திருந்தேன் எங்க சித்தப்பா கூப்பிட்டு கேட்டேன் என்ன சித்தப்பா பிரிட்ஜுக்குள்ள கடைசி போய படுத்திருக்கானு அதை வேற முன்னல கெட்டு போக வேணான்னு உள்ள வச்சிருக்கேன் அப்படின்னாரு பேசாம உங்க சித்தப்படை தூக்கி உள்ள வச்சிருந்தா பிரச்சனையா இருந்திருக்காது அதனால் அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்தால் சார் பிறந்தா சார் எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஆயா பக்கத்து வீட்டு பாட்டி எல்லாரும் குடும்பத்தோடு போய் அங்கே பிறக்கணும் சார் நான் சைட் அடிக்கிறேன் ஒரு பிள்ளை அந்த பிள்ளையும் அங்கே பிறக்கணும் ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் சார் அவன் அப்போ மட்டும் அங்கே பிறக்கூடாது சார் ஒரு நிமிஷம் அண்ணா நீங்க அமெரிக்கால பிறந்தீங்கனா நீங்க வேணா ஜாலியா இருப்பீங்க அமெரிக்கால இருக்கிற பூரா தொல்லை புடிச்சு தான அலைவியா யார் நாசமா போனா என்ன நான் ஜாலியா இருந்தா போதும் நினைக்கிறேன் நான் மட்டும் ஜாலியாக இருந்தால் போதுன்னு நினைக்கக்கூடிய ஒன்றை மாதிரி ஆள் இந்தியாவில் பிறக்காமல் அமெரிக்காவில் பிறகுது நல்லது